Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போகிற தெரியாத ஒருத்தவங்களாக இருப்பாங்க. அவங்க நம்மக்கிட்ட பேசுனது வந்து நம்ம எல்லா பர்சனல் டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணிடுவோம். அப்படி வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம வந்து முன்பின் தெரியாத யாருக்கிட்டே வந்து நம்மளோட பர்சனல் விட்டு எந்த விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணக்கூடாது. அவங்க யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரியாது. அதனால வந்து நம்ம வந்து எதையும் ஷேர் பண்ணக்கூடாது. இதற்காக தான் வந்து இந்த கதையில நான் சொல்றவங்க வந்து ஷேர் பண்ண எதையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு வழிபோக்க, அதான் வந்து வழிபோக்க நம்ம வந்து அவரு வந்து அந்த வழிபோக்கன் வந்து ஒரு சிலரை வந்து நம்பி வந்து அவன் வந்து ஏமாறிய கடை ஏமாந்து கடைசியில வந்து அவன் வந்து அவனுக்கு புத்திக்கு புரிஞ்சு அதுல இருந்து வந்து அவன் எப்படி தப்பித்து மீள்கிறான் என்பதுதான் இந்த ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த குட்டி கதையை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆதனூர் வந்து ஒரு அழகான சிற்றூர். இந்த பச்சை பசையிலேருந்து மரங்கள் அடர்ந்து இருக்கும். ஃபுல்லாவே வந்து வீடுகளும் தொடர்ந்து நிறைய இருக்கும். இந்த இடத்துலதான் வந்து வேணும்னு சொல்லிட்டு ஒரு வழிபோக்கன் வந்து நடந்து கொண்டே வாரான். அவன் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து ஒருவரை தேடி அந்த விலாசத்தை கொண்டு நடந்து கொண்டே வருகிறான். அப்படி நடந்து கொண்டே வருகிறான். அவன் நடந்து வந்து அவன் அவனுக்கு சொல்லிவிட்ட வழி ஒண்ணு, அவன் அந்த வழி வாக்குல தான் வாரான். இருந்தாலும் வந்து அவனுக்கு வந்து ஏதோ ஒரு குழப்பத்தினால வழி மாறிட்டான். மாறி வந்து வேற வழி வந்து நீங்க வரும்போது வந்து அவன் வார வழியில வந்து வழிபோக்கு கொள்ளையர்கள் வந்து நிறைய அதிகம். இந்த வேணு வந்து கொஞ்சம் வசதியான வீட்டில் உள்ளவன், வியாபாரியும் கூட. கழுத்துல தங்க செயின், கையில பிரஸ் பிரேஸ்லைட்டு, ரெண்டு கையில தங்க மோதிரம் அப்படி அணிந்து கொண்டு வாரான். அப்போ வந்து யாருக்கிட்டடா இந்த விலாசத்தை நம்ம வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு வரும்போது பக்கத்துல வந்து அந்த ரெண்டு ஆட்கள் நிக்காங்க. உடனே வேணு அவர்களிடம் போய் சொல்லி, இந்த விலாசத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியுமா, நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னது. அவங்க சொல்ல, நாங்க இந்த ஊரு தான், நாங்க சொல்லி த தருகிறோம், சொல்லி என்ன நாங்க கூட்டிக் கொண்டே போகிறோம்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, எனக்கு நண்பர் அண்ணன் நிக்க, நம்ம நண்பர்கிட்ட பேசிட்டு நான் வாரேன்னு சொன்னது வேணு அதுல நிக்கான். அவங்க ரெண்டு பேரை வந்து ஏதோ மனசுக்குள்ள பேசிட்டு அவங்க இதுல பாசையில பேசிட்டு வேணுவை வந்து இப்போ வேணுவை வந்து அவனை வந்து கூட்டிட்டு போகிறார்கள். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்ல மக்கள் உள்ள இடத்துல கூட்டிட்டு போயிட்டு திடீரென்னு சொல்லிட்டு கொஞ்சம் மக்கள் இல்லாத இடம், காட்டு பகுதி, அப்படிப்பட்ட இடத்துல எல்லாம் வந்து அவனை வந்து வேணுவை வந்து அந்த வழிபோக்கு கொள்ளையர்கள் வந்து அழைத்து செல்கிறார்கள். அந்த வழிபோக்கு கொள்ளையர்களுடைய நோக்கம் என்னன்னா வந்து ஆள் இல்லாத இடத்துல இவனை வந்து நம்ம கத்தி ஏதாவது வச்சு நம்ம வந்து மிரட்டி இவனோட நகைகளை பறிக்கணும்னு சொல்லி அவங்களோட திட்டம். வேணு வந்து யோசிக்க, நம்ம சொன்ன அட்ரஸ் வந்து எல் வீடுகள் நிறைந்த இடம், காட்டு பகுதி எல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து சுதாரிக்க அவங்கள்ட்ட கேட்க என்ன இடம் வரையில, இல்லை நீங்க சொன்ன இடம் காட்டு பகுதி அந்த இடத்து வாக்குல தான் இருக்குன்னு சொல்லி. அப்ப இவனுக்கு வந்து கொஞ்சம் டவுட் வருது, இவங்க யாரு, நம்ம நகையெல்லாம் போட்டு இவங்களை பார்க்கக்கே ஒரு மாதிரி இருக்கு, நம்ம தெரியாம வந்துட்டோம்னு சொல்லிட்டு அவன் சுதாரித்து கொண்டு என்ன பண்ணேன்னா, அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு கொஞ்சம் காட்டு இந்த ஆள் இல்லாத இடம் தாண்டி, இந்த வீடு இல்லாத இடம் தாண்டி கொஞ்சம் நீங்களும் அடுத்த வீடு இருக்கு, அந்த இடத்துல வந்து சுதாரித்து கொண்டுட்டு சொல்லியே வேணும், நான் சொன்ன இடம் வந்து என்ன வந்துச்சு, நான் போறேன் ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நாங்க ஆட்கள் கூடி இருக்கு. உடனே வேணு வந்து ஒரு ஆட்கள் இணைந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்க உடனே வந்து அந்த வழிபோக்கு கொள்ளையர்கள் சொல்லி அங்க வந்து நாங்க நீங்க சொல்ற அட்ரஸ் இந்த இடம் கிடையாது, அது வேற என்ன நீங்க இருக்கு, வாங்க எங்க கூட வாங்க, நீங்க இடம் மாறி போய் வேற வீட்டுல நிக்கிறீங்கன்னு. உடனே வந்து வேணும்னு சொல்லியா, இல்ல நான் இந்த ஆட்களை பார்த்தது எனக்கு வந்து நினைவு வந்தாச்சு, நான் தேடி வந்த அட்ரஸ் இதுதான் சொல்லிட்டு அவன் சொல்றான். அந்த வழிபோக்கு கொள்ளையர்கள் எவ்வளவு வந்து அவன்கிட்ட வந்து நல்ல பிரெயின் வாஷ் பண்ணியாங்க. இல்லைன்னு சொன்ன பிறகு அவன் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆட்கள் இணைந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கான். அந்த வழிபோக்கு கொள்ளையர்கள் கொஞ்சம் சுத்தி சுத்தி பார்த்துச்சு நினைக்காங்க, ஐயோ நமக்கு வந்து கைக்கு கிட்டினது வாய்க்கு கிட்டேலேயே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இன்னும் வந்து இந்த வீட்டுக்கு போயிட்டு இந்த வழி தானே போவான், அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் நீங்கி போய் அவங்க வந்து அப்படி நிற்காங்க, வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வேணு வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு. அந்த ஆட்கள் வந்து யாருப்பா நீன்னு கேட்கும்போது அவன் சொல்ல, இப்படி வந்து நான் ரெண்டு இந்த அட்ரஸை காட்டி நான் வந்தேன், இவங்க ரெண்டு பேர் என்ன கூட்டிட்டு வந்தாங்க, ஆனா வந்து அவங்க எங்க எல்லாமோ அலைகழித்து கூட்டிட்டு வந்தாங்க, எனக்கு அவங்க மேல சந்தேகம் வந்துச்சு, அதனாலதான் சரி எனி ஏதாவது என்னோட நகைக்காக அவங்க அப்படி பண்ணலாமான்னு ஒரு டவுட்ல வந்து நான் வந்து இதுதான் அந்த வீடுன்னு சொல்லிட்டு இங்க வந்து நின்னுச்சே அப்படின்னு சொல்லி அவன் உடனே அவங்க அந்த அட்ரஸை பார்த்துட்டு, ஐயே இது வந்து இந்த நீங்க மாறி வந்துருக்குறீங்க, அந்த தெருவுல இருக்குது இந்த அட்ரஸ், இது வந்து இவ்வளவு தூரத்துக்கு நீங்க வர வேண்டிய தேவை கிடையாது, அங்கதான் இருக்கு, பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு அந்த ஆட்கள் சொல்லியாங்க. அப்பதான் வேணுக்கு புரிந்தது, இவங்க வந்து நம்மளுடைய நகைக்காக தான் இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு அந்த ஆட்கிட்டது உடனே சொல்லியாங்க. அவங்க வந்து எங்கோடி போனாங்கன்னு, இப்படிதான் போனாங்கன்னு. உடனே வந்து உம் அந்த ஆட்கள் சொல்லியாங்க, அவனை வந்து எப்படி நீங்க வந்து திரும்பி போங்கன்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு நிற்பாங்க, அவங்க இந்த இடத்த விட்டு போக சான்ஸ்ன்னு சொல்லிட்டு தங்களுக்கு தெரிந்த ஆட்களை வச்சு தேடும்போது வந்து இந்த ரெண்டு பேரை வந்து பிடிபடியாங்க. பிடிபடும் போது வந்து வேணு வந்து சொல்லி ஆமா இவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாருமே அடிச்சு மிரட்டி கேட்கும்போது, ஆமா எங்களுக்கு இந்த இடம் தெரியாது, நாங்கள் வழிபோக்கு கொள்ளையர்கள், இந்த நகைக்காக தான் இவங்களை வந்து இப்படி கூட்டிட்டு வந்து ஆள் இல்லாத இடத்துல வச்சு அந்த நகையை திருடகு வந்து நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் அவர் வந்து சுதாரித்து கொண்டு வந்து இப்படி வந்து எங்களை விட்டு விலகிட்டாருன்னு சொல்லி அப்படி சொல்லதும் வந்து அவங்க வந்து அந்த வழிபோக்கு கொள்ளையர்களை வந்து போலீஸிடம் வந்து போலீஸ் ஃபோன் பண்ணி காவல் நிலையத்தில் ஒப்படைக்காங்க. உடம்பு வேணு வந்து எல்லாரும் வந்து வேணுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டியாங்க. இருந்தாலும் வந்து முதல்ல நீங்க வந்து கொஞ்சம் யோசிக்காம இருந்தால் இப்ப வந்து உங்க நகைகளும் போயிருக்கு, உங்களை என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. நீங்க யோசித்தனாலதான் வந்து இன்னும் வந்து அந்த திருடர்களையும் பிடிக்க முடிந்தது. இந்த வழிப்பறி திருட்டு நிறைய நாள் நடந்துட்டேதான் இருக்கு, எங்களால பிடிக்க முடியல எங்க ஊர்ல. இருந்தாலும் நீங்க தான் அந்த திருடர்களை பிடித்து தந்துருக்கிறீங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் இவரை நன்றி கூறி இவன் வந்து தான் தேடி வந்த விலாசத்துக்கு போறான், கரெக்டா போறான். இதுல இருந்துதான் நாம என்ன தெரிகிறதுனா வந்து நம்ம வந்து அதை முன்பின் தெரியாத யாரையும் வந்து உடனே நம்பக்கூடாது. அவங்க சொல்லி அங்கே அவங்க கூ கூப்பிட இடத்துக்கும் போகக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம கூட பர்சனல் டீட்டெயில்ஸில் வந்து இப்போ புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்காங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்ட கேரக்டர் எதுவுமே தெரியாது, அவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.